SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்தியா மற்றும் காலநிலை அப்படிங்கிற ரெண்டாவது பாடம் ஜாகிரஃபியில். இந்த பாடம் பொறுத்தளவுக்கு ரொம்ப ஈஸி தான் பார்ப்போம். ஆனால் என்னென்னா, உள்ளே வந்து மரங்கள், இப்போ ஆறுன்னு எடுத்துக்கிட்டால் துணையாறுகள் எப்படி இருக்கோ அது மாதிரி வறண்ட நிலை காடுகள்னால் அதில் என்னென்ன மரம் விளையும், பசுமை மர காடுகள்னால் என்னென்ன மரம் விளையும், இந்த மாதிரிலாம் நிறைய டேட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற வேண்டியது இருக்குது, ரைட்டா? ஸோ இதை பற்றின ஒரு ஷார்ட்டாக ஒரு ஓவர்வியூ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் போர்டில் நடத்துவேன், அப்போ உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு புரியும், ரைட்? ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்தியாவோட காலநிலையை பாதிக்கும் காரணிகள் என்ன, இதுவே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இதுவே ஒரு கொஸ்டினாக கேட்டு புக் பேக்லேயும் கேட்டிருப்பாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லையும் கேட்டிருப்பாங்க. அதில் ஆப்ஷன் வந்து மண் அப்படிங்கிறது வராது. அப்போ காலநிலையை தீர்மானிக்கும் காரணிகள்னு எடுத்துக்கிட்டால் அச்சம், உயரம். அச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக கடகரேகைக்கு தெற்கே அமைந்துள்ள பகுதி அதிக வெப்பமாக இருக்கும். கடகரேகை தான் எப்பயுமே அந்த மெயினாக வச்சுக்கோங்க, வட கடை அப்படின்னு சொல்லுவோம் பொதுவாக. அந்த கடகரேகைனா தெற்கு பக்கம்னா அதிக வெப்பம். நம்ம போன பாடத்தில் படிச்சிருப்போம். நம்ம தென் பகுதியில் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும், அதனால தான் அரிசியை விளைவிக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வடநாட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மித வெப்பமாக இருக்கும், அதனால தான் கோதுமையை விளைவிக்கிறாங்க. இது நேற்று அந்த இந்த இதுக்கு முந்தின இருக்கிற பாடத்திலே பார்த்துருப்போம். அந்த இது பார்த்துருந்தா இது ரொம்ப ஈஸியானது. அதே மாதிரி உயரம் 1000 மீட்டருக்கு 6.5 டிகிரி செல்சியஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அது வெப்ப குறைவு வீதம்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஈஸி தான். இப்போ கடல் மட்டத்திலிருந்து பார்த்திங்கன்னா 6.7 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள சென்னை, அதாவது ஒரு 21 அடி, கடல் மட்டத்திலேருந்து 21 அடி உயரமாக உள்ள சென்னைக்கு 35 டிகிரி செல்சியஸாக இருக்கும் பொழுது சென்னையோட வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ். இப்போ இன்றைக்கி நாள், இப்போ நான் வீடியோ கொடுக்கல, இன்றைக்கி நாள் சென்னையோட வெப்பநிலை எவ்வளோனா இருக்குன்னா ஒரு 29 டிகிரி 30 டிகிரி செல்சியஸ் இருக்குது. ரொம்ப ஹையஸ்ட்டாக போனால் 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போயிருக்கு. 40 டிகிரி செல்சியஸே தாங்க முடியாது. 42 டிகிரி செல்சியஸ்லாம் சென்னையில் தொட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் 107 டிகிரின்னு சொல்லுவீங்க, அது ஃபாரன் ஹீட்டு. நம்ம டிகிரி செல்சியஸ்னால் இதில் தான் 42 தான் சொல்லுவோம். அது ஃபாரன் ஹீட்டு வேறு, செல்சியஸ் வேறு, ரைட்டா? ஓகே. இப்போ வந்து இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், இது கொஞ்சம் ஈஸியான விஷயந்தான். கடலிருந்து அமைந்த தொலைவு, எவ்வளோ தூரம் தொலைவாக இருந்தாலும் நம்ம தீபகற்ப இந்தியா கடலிருந்து வெகு தொலைவில் இல்லை. இந்தியா எப்படி இருக்கும்? இந்தியாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தீபகற்ப இந்தியானா பாருங்கள், இந்த கீழே முக்கோணம் மாதிரி இருக்குல்ல, ரொம்ப கடலை ஒட்டி இருக்கிறனால நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மேக்ஸிமம் நமக்கு ஒரு ஹீட் வந்து ரொம்ப கம்மி தான், ரொம்ப வெக்கையில் நம்ம போக மாட்டோம், அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ கொச்சினில் வந்து பாருங்கள் சராசரி 30 டிகிரி செல்சியஸ் தான். அதே புதுடெல்லியில் 40 டிகிரி செல்சியஸ். ஏன்னா புதுடெல்லி கடல்லேருந்து தூரமாக இருக்குது, கொச்சின் கடலை ஒட்டி இருக்கிறனால. அதே மாதிரி வந்து மழை அளவுன்னு எடுத்துக்கிட்டால் கடலுக்கு பக்கத்தில் இருந்தால் மழை அதிகமாக பெய்யும். இப்போ கொல்கத்தாவில் பாருங்கள் 119 சென்டிமீட்ரு. ஆனால் ராஜஸ்தான் தூரமாக இருக்குல்ல, அங்கே வந்து 24 சென்டிமீட்டர் தான் மழை கிடைக்குது, வெறும் 24.
பொதுவாக இந்திய வானிலைப்படி சராசரி மழை அளவு 118 சென்டிமீட்டர் தான். இது நம்ம அங்கே பின்னாடி இருக்கும், முன்னாடி எழுதி வச்சுக்கணும். இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. பருவக்காற்று அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த செங்குத்து கதிர்கள் ஜூன் மாத மத்தியில் விழுகின்ற பொழுதும் மே மாத இறுதியிலேயே முடிவடைஞ்சு தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கிடுது. இந்த தென்மேற்கு பருவக்காற்றுன்னு ஒன்று தாங்க இந்தியாவுக்கு மழை கொடுக்கும். வடகிழக்கு பருவக்காற்றுங்கிறது நம்ம தமிழ்நாடு இந்த பக்கம் நமக்கு மழை கொடுக்கும். அதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டோம்னா இந்த ஏரியா ரொம்ப ஈஸி. நான் ஃபுல்லாக நடத்தும் போது உங்களுக்கு தெரியும். 30 to 35 ஆண்டு சராசரி வானிலை அப்படிங்கிறது 30 to 35 ஆண்டு சராசரி. இந்த நிலத்தோற்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நிலத்தோற்றத்தால் வந்து வேறுபடுதா அப்படின்னா கண்டிப்பாக வேறுபடும். இப்போ மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள மங்களூரில் 250 சென்டிமீட்டர் மழை பொழிவான். அதே மலைமறைவு பகுதியில் பெங்களூரில் 50 சென்டிமீட்டர் மழைனா. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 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 இப்போ ஒரு முக்கோணம் மாதிரி ஒன்று வச்சுக்காங்க. ஒரு ஒரு டப்பா, ஒரு ஒரு செம்பை கவுத்தி வச்சுக்காங்க. அந்த செம்பு தான் ஒரு மலை, ரைட்டா? இப்போ வந்து காற்று அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, செம்புக்கு அந்த பக்கம் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பக்கம் மட்டுமே தான் அந்த காற்று அடித்து மழையை கொடுக்கும். அப்போ செம்புக்கு இந்த பக்கம் மலை மறைவு பகுதி, அப்போ காற்று கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ மங்களூர் அங்கிட்டு இருக்குது, பெங்களூரு இங்கிட்டு இருக்குது. அதனால தான் மங்களூருக்கு 250 சென்டிமீட்ரு, நம்ம பெங்களூருக்கு வெறும் 50 சென்டிமீட்ரு. இதான் இந்த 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 மலை மறைவு பகுதியை வச்சு கூட இந்த இது மாறும். அதான் நிலத்தோற்றம்னு சொல்கிறாங்க. ஜெட் காற்று மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா துணை அயன மேலை காற்றோட்டம் திபெத்திய பீடபூமியை நோக்கி இடம்பெறுவதால் இது தென்மேற்கு பருவக்காற்று உருவாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே ஜெட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை பின்னடையும் பருவக்காற்றுங்கிறாங்க. ரெண்டே வரல முடிச்சிட்டாங்க இந்த ஜெட் காற்றை பொறுத்தளவுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பருவநிலையை மாற்றக்கூடியது. இதெல்லாம் வந்து இந்த பாருங்கள், இந்த வார்த்தைக்கு ஆன்சர். இந்திய காலநிலை பாதிக்கும் காரணிகள். பருவக்காற்று மான்சூன் என்ற சொல் மௌசம் என்ற அரபு சொல்லிருந்து பெறப்பட்டது, ரைட்டா? அரபு, ரைட்டா? அடுத்து இதில் ஒரு வரி இருக்கும் உள்ள, அதை நம்ம என்ன பண்ணணும், இப்படி எழுதி வச்சுக்கணும். கோடை காலத்தில் தென்மேற்கிலிருந்து வடகிழக்கை நோக்கி வீசும். குளிர்காலத்தில் வடகிழக்குலேருந்து தென்மேற்கு நோக்கி வீசும். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, அதை நான் வீடியோ போர்டு நடத்தும் போது நான் சொல்கிறேன், புரியுதா உங்களுக்கு? அது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த குளிர்காலம்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஜனவரி 1, 2 ஜனவரி பிப்ரவரி குளிர்காலம் தான். கோடை காலம் அப்படியே மார்ச் டு மே. தென்மேற்குனா தென் ஜூன் 6ன்னு ஆரம்பிச்சிடும். அதாவது தென் ஜூன் 6 கவுத்தி போட்டால் 9, அப்போ 6 to 9. வடகிழக்குனா 10 to 12, அவ்வளோதான். ஸோ குளிர்காலம் அப்படின்னாலே மகர ரேகை, கோடை காலம்னா கடக ரேகை. இந்த ரெண்டு யாவும் வச்சுக்கணும், ரைட்டா? குளிர் இப்போ மக நம்ம ஊர்லேருந்து என் மக ஊருக்குலேருந்து வந்துருச்சுன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி தான் அதோட செங்குத்து கதிர்கள் மகர ரேகையில் விழுகும். கோதுமை நல்லா விளைவிக்கலாம் குளிர்காலத்தில், புரியுதா உங்களுக்கு? இது மழை எப்படி பெறுகிறது அப்படின்லாம் பார்க்கலாம். அதில் மேற்கத்திய இடையூறு தாழ்வழுத்தங்கள் ஏற்படுறதுனால தான் ஜெட் காற்றோட்டம் ஏற்பட்டு பஞ்சாப், ஹரியானா, இமாச்சலில் நல்ல மழைப்பொழிவை பெறுகிறது. ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் பனிப்பொழிவு தான் கிடைக்கிது. கோதுமைக்கு பயிரிடுறதுக்கு இந்த குளிர்காலம் ரொம்ப முக்கியங்கிறாங்க.
இந்த கோடை காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பாருங்கள், முதல் பழைய புக்கில் பழைய சமைச்சு இல்லைன்னா கோடை காலம்னா கடகரேகையின் மீது விழுகும். சூரியனுடைய செங்குத்து கதிர்கள் கடகரேகையின் மீது விழுந்தால் அது கோடை காலம்னு சொல்லுவாங்க. இதில் அந்த வார்த்தை இல்லை, ரைட்டா? இது வந்து அந்த வெப்பம் எப்படி இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சராசரி வெப்பம் எப்படி இருக்கும்? ஏப்ரல் மாதத்தில் சராசரி 30 to 35 degree இருக்கும். பகல் நேரத்தில் உச்சமாக 40 டிகிரி செல்சியஸ் இருக்கும். சென்னையில் 42 டிகிரி செல்சியஸ்லாம் வெப்பம் அடிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாஞ்சாரல்ங்கிறது எதுக்காக? இந்த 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 வெயில் காலத்தில் தான் இந்த கர்நாடகா கேரளாவில் வந்து மாங்காய் விளைவதற்கு மாஞ்சாரல் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒரு ஒரு அது வந்து அந்த அந்த ஒரு வெப்ப காற்று ஒன்று வீசி அந்த மழையை கொடுத்து என்ன அது முதிர்வடைய வைக்கும் அந்த மழை மூலமாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால் நார்வெஸ்டர் அப்படின்னா நார்த்து வெஸ்ட்டு, அதை பேஸ் பண்ணி தான் கால் பைசாகின்னு சொல்லுவாங்க, ரைட்டா? இதுவும் கொஞ்சம் வீசும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதனால் என்னென்னா பீகார், மேற்கு வங்காளம், அஸ்ஸாம், பீகார், மேற்கு வங்காளம், அஸ்ஸாம் அந்த பக்கம் இடின்னு கூடிய ஒரு மழையை கொடுக்கும். அதான் நார்வெஸ்டர். அப்போ பாருங்கள், நான் 1 2 3 4ன்னு பிரிச்சிருப்பேன். இந்த பாருங்கள், 1 பொதுவாக தீபகற்பத்தின் மீது, 2 இந்த வெப்பநிலையை பற்றி, 3 மாஞ்சாரலை பற்றி, 4 நார்வெஸ்டரை பற்றி, இப்படி நாலாக பிரிச்சுக்கணும். தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னா தென் ஜூனில் ஆரம்பிக்கும். தென்மேற்கு பருவக்காற்று காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஜூன் ஃபஸ்ட்டு வாரம், செகண்ட் வாரம், அப்புறம் ஜூலை 15 முழுமையாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா கொடுத்துருப்பாங்க. எல்னினோலாம் இந்த இதுலேயே முடிச்சிடலாம். பொதுவாக தென்மேற்கு பருவக்காற்றுனா எல்னினோ வரும். 75% மழை இந்தியாவுக்கு கொடுக்கிறது. ஜூன் டு செப்டம்பர் வரைக்கும் 46 டிகிரி செல்சியஸ் மேலே 46 டிகிரி செல்சியஸ் வந்து அதோடைய வெப்பநிலையானது உயரும் அந்த காலகட்டத்தில் தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில். அது மவுண்ட் சின்ராமில் 1141 சென்டிமீட்டர், 1141 சென்டிமீட்டர் மழை அளவுக்கு பெய்யும். அதுக்கு காரணம் இந்த தென்மேற்கு பருவக்காற்று மழை தான். இப்போல்லாம் இங்கேயே நோட் பண்ணி வச்சுக்கணும். இதே இது வடகிழக்கு பருவக்காற்றுகள்னால் 35% மழை தான் இந்தியாவுக்கு கொடுக்கும். ஏன்னா அது நம்ம ஏரியா, அது தமிழ்நாட்டுக்கு தான் மெயினாக, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா தான், ரைட்டாப்பா? ஸோ அது அந்த காற்று எப்படி உருவாகுதுன்னு பார்த்துக்கணும். அதை அதையே கூட கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அந்த காற்று எப்படி போய் எப்படி உருவாகுதுங்கிறத கூட நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதை நான் நடத்தும்போது சொல்லுவேன். அடுத்து மழை பரவல் அப்படின்னா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு. அந்த வடகிழக்கு மாநிலங்களில் ஃபுல்லாக 200 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக தான் இருக்கும். அப்புறம் 100 சென்டிமீட்டருக்கு அதிகமாக இந்த நம்ம மேற்கு தொடர்ச்சியின் கிழக்கு பகுதி, தக்கான பீடம், நம்ம சென்ட்ரு பகுதி ஃபுல்லாக 100 சென்டிமீட்டர் மழை தான் இருக்கும் பொதுவாக. 200 100 அப்படிங்கிறது இங்கே பிரிச்சிருப்பாங்க. இயற்கை தாவரம்னு எடுத்துக்கிட்டால் அயன மண்டலம் பசுமை மாறா அப்படின்னா அதில் என்னென்ன மரம்னு பாருங்கள். ரப்பர், எபனி, ரோஸு, தென்னை, மூங்கில், சின்கோனா, சிடார். ஸோ பசுமை மாறானா இந்தியாவோட அந்த கிழக்கு பகுதியும் நம்ம மேற்கு பகுதி மட்டும்தான். இந்த இந்தியா மேப் மாதிரி போட்டு ரவுண்ட் பண்ணியிருப்பேன், பின்னாடி நீங்கள் மேப் பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், ரப்பரு பொதுவாக பசுமை மாறா, அது ரப்பர் கரெக்டாக இருக்கணும். ரப்பர் மரம் அப்படின்னா தான் நமக்கு கேரளாவில் இருக்கல தென்னை மரம் பசுமை மாறக்கூடாது, இல்லாட்டி தென்னை அழிஞ்சு போயிடும். மூங்கில் அப்படி தான் இருக்கணும். ரோஸ் மரங்கிறது ஏன் மார்க் பண்ணியிருக்கேன் மூங்கில்னா, இலையுதிர் காடுகள்லையும் ரோஸ் மரம், மூங்கில் வரும், அதனால் மார்க் பண்ணியிருக்கேன். எபோனிங்கிறது கருங்காலி மரம் இருக்குல்ல, அதை தான் எபோனி அப்படின்னு சொல்கிறோம். சின்கோனா அது மலேரியா காய்ச்சலுக்கெல்லாம் அது பயன்படும் இந்த மரம். சிடார் நம்ம மென்மையான இந்த டேபிள் பார்க்குறீங்கல்ல, இந்த உட்டு வந்து ரொம்ப மென்மையாக சாஃப்டாக இருக்கும், தூள் தூளாக வரும், அதெல்லாம் அந்த சிடார் மரம் தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆனால் வியாபார ரீதியாக பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவது இல்லை, அதுதான் விஷயம். இப்போ இது வந்து மெஷர்மெண்ட் பாருங்கள். மழை வந்து 200 சென்டிமீட்டர் மழைனா 22 டிகிரி 22 சென்டிமீட்ரு வெப்பநிலை, 22 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை, 70% ஈரப்பதம். அடுத்து அப்படியே படிப்படியாக குறையும். 100 சென்டிமீட்டர் மழை, ஆனால் வெப்பம் கூடும் 27, அதே 70% ஈரப்பதம் இருக்கும். அடுத்து 50 சென்டிமீட்டர் மழை, அப்படி இப்படி குறையும். இலையுதிர் காடுகள், வறண்ட காடுகள்னு சொல்லிட்டு நான் இதுக்கு ஷார்ட்கட்லாம் போட்டிருக்கேன். வறண்ட காடுகள், இலையுதிர் காடுகள் பாருங்கள், இந்தியாவு நடுவில் நிறைய ஏரியா. சந்தன கடத்தல் வீரப்பனை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இலையுதிர் காடுகளை ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கிருவீங்க. வறண்ட காடுகளை இடைநிலை காடுகள்னு சொல்லுவாங்க. நம்ம நாக்கு வறண்டு போச்சுன்னா இடையில யாராவது ஒரு சொம்பு தண்ணி குடிக்க மாட்டாங்களான்னு நம்ம வந்து தேடுவோம், ரைட்டா? இந்த இது பாருங்கள் ஷார்ட்கட்டு. வறண்ட நிலை காடுகளுக்கு மட்டும் ஒரு ஷார்ட்கட் போட்டிருப்பேன். ஸ்டார்டிங்கில் மரம் ஞாபகம் வச்சோம்ல, அதே மாதிரி தான் இதுக்கு பாருங்கள். இதில் வந்து இந்த பாடல் வரிலாம் வரும்ல, ஆவாரம்பூவு அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அப்புறம் மஞ்ச காட்டு மைனா, அப்புறம் கருவேலங்காட்டுக்குள்ளே, எனக்கு பாட்டு படிக்க தெரியாது, ஓரளவுக்கு தான் தெரியும். மூங்கில் காடுகளே அப்படின்ட்டு வரும், ரைட்டா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம் வேறு எங்கே பெரிய மருது அப்படின்னு ஒரு பாட்டு வரும். ஸோ இந்த மாதிரி இந்த பாடல்களாக வரும். வறண்ட நிலை காடுகள்னால் அந்த பாடல்களாக வரும். இந்த மரங்களை ஞாபகம் வச்சுக்கலாம். கருவேலை வேறு, கருவேல மரம் வேறு. பாருங்கள், கருவேலம் வேறு, கருவேல மரம் வேறு, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பாலைவனம், அரை பாலைவனம். பாலைவனத்தை மருஸ்தலின்னு சொல்லுவோம், அரை பாலைவனத்தை பாங்கர்னு சொல்லுவோம். போன பாடம் படிச்சிருந்தா இப்படி நமக்கு தெரியும். 50 சென்டிமீட்டருக்கும் குறைவாக தான் அங்கே இருக்கும், ரைட்டாப்பா? ஸோ அந்த மாதிரி அல்பைன் காடுகள்னால் எப்படி இருக்குன்னு இந்த மூணாக பிரிச்சிருப்பேன். இதை நான் போர்டு நடத்தும் போது உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். இந்த இங்கேயே முடிச்சிருவேன் அல்பைன் காடுகள், ரைட்டா? பொதுவாக 2400க்கு மேலே போனாலே ஊசி இலை காடுகள் தான். 1800க்குள்ளே இருந்தால் சிற்பைன்கள் அப்படின்னு சொல்லுவோம், சிற்பைன்னு சொல்லுவோம். 2400க்கு மேலே போயிட்டாலே அதை வந்து என்ன சொன்னால் ஊசி இலை காடுகள் தான் சொல்லுவோம். ஸோ இந்த மெஷர்மெண்ட் தெரிஞ்சுன்னா ரொம்ப ஈஸி. இந்த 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 பேராகிராஃபே முடிஞ்சு போயிடும். அடுத்து என்னென்னா அலையாத்தி. அலையாத்தி ஏ மாங்கு மாங்குன்னு உழைக்கிறியே, யாருக்குமா உழைக்கிற அடி ஆத்தி அப்படின்னு. அப்போ அலையாத்தி காடுனா மாங்குரோவ் காடுகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும் முத, ரைட்டா? ஸோ நம்ம ஏரியா தான், நம்ம ஏரியா கங்கை பிரம்மபுத்திரா தான் பெரியது. இருந்தாலும் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா இந்த பகுதியிலையும் மாங்குரோவ் காடுகள்னு சொல்லுவாங்க. மாங்கு மாங்குன்னு உழைக்கிறியம்மா அடி ஆத்தி அப்படின்ட்டு. அடுத்து 1952 இந்தியன் போர்டு ஆஃப் வைல்டு லைஃப்னு சொல்லுவாங்க, IBWL. 1952. கடவுள் பாதி மனிதன் பாதி இரண்டு கலந்து செய்த கலவை நான். அதான் விலங்குனா ரெண்டுமே விலங்குனா நான் மனிதன், நம்மளும் விலங்கு தான். அந்த விலங்கு பேசாது, இந்த விலங்கு பேசுது, அவ்வளோதான். ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கோம். அதான் 1952 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் தேசிய பூங்காக்கள்னால் ஒரு 10 பூ பாருங்களேன், 10 நான் நட்டு வச்சுருப்பேன் பாருங்கள். அதில் 10 பூவை நட்டு வச்சுட்டு ஒரு 2 ரூபா டிக்கெட்டை வாங்கி உள்ளே விட்டுறது. எனக்கு ஃப்ளவர்ஸ் பூங்கா பார்க்குறதுக்கே எனக்கு போர் அடிக்கும். என் ஒய்ஃபு ஃப்ளவர்ஸை பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லுவேன். ஏதோ 4 பூவை பிடிங்கிட்டு வந்து எப்படிப்பா இருக்குது, சூப்பராக இருக்கா, ஆ நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போக வேண்டியதே. நமக்கு வனவிலங்குகளை பார்க்க தான் ரொம்ப ஆசையாக இருக்கும். ரைட்டா? வனவிலங்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 5 வனவிலங்குகளை வச்சுக்கிருவாங்க. அதுக்கு 15 ரூபான டிக்கெட் வாங்குவாங்க. அதான் 5 15 இந்த மாதிரி ஆக வச்சுக்கணும். உயிர்கோள பெட்டகம்னா 18 வயசு உள்ளவங்களை தான் இன்றைக்கி வந்து மதிக்கிறாங்க. ஏன்னா ஓட்டு போடுறாங்கல்ல, அதனால் இது கொஞ்சம் அப்படி ஆக வச்சுக்கணும். புலிகள் சரணாலயம் 1973, 72க்கு அப்புறம் 73 புலிகள் சரணாலயத்தை வந்து இது பண்ணாங்க. புலி வகைகள்னு எடுத்துக்கிட்டோன்னா புலி, சிறுத்தை, சிங்கம் மூணையுமே பார்த்தா பயமாக இருக்கும். ஒரு காட்டுக்குள்ளே போய் ஒரு எச்சத்தை பார்த்தோம்னா, ஒரு கால் பாதத்தை பார்த்தோம்னா இது புலியா சிறுத்தையா சிங்கமான்னு மட்டும் கண்டுபிடிச்சா போதும், அவ்வளோதான். 3 வகை இருக்குது. அது மாதிரி 1973 அப்படின்னு. அது வேறு வேறு வகை தானே சார், வேறு வேறு வகை தான் இருந்தாலும் பொதுவாக இந்த இருக்குது. அடுத்தது உயிர்கோள இந்தியாவில் உள்ள 18 உயிர்கோள காப்பகங்கள் 11 காப்பகங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, யுனெஸ்கோவோட இது பண்ணி வச்சுருக்காங்க. புக் பேக்கில் வரும்போது கட்சுன்னு சொல்லி இந்த புக் பேக் பார்த்தீங்கன்னா தெரியும். ரைட்டா? ஓரளவுக்கு ஒரு ஓவர்வியூ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ லெசன்ஸ்குள்ளே போனோம்னா ஈஸி. இப்போ உயிர்கோள காப்பகங்கள் இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ கேட்டிருக்காங்க, புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது எது அப்படின்னா சேஷாசலம். சேமா இருங்கோ, சேஷா இருங்கோ, திருப்பதிக்கு வந்துட்டீங்கல்ல, சேமா இருங்கோ அப்படின்னு சேஷாசலம். புரியுதா உங்களுக்கு? இப்போ குஜராத்னா கட்ச். அப்படியே பிரதமர் மோடி என்ன பண்ணுறாரு, குஜராத்தில் போய் ஒரு பிரேக் அடித்தா ஒரு பிரேக்கு கட்ச்னு ஒரு பிரேக்கை போட்டார். குஜராத்தை டெவலப் பண்ணி விட்டார். அங்கே போட்டவர் தான் அதுக்கப்புறம் சென்ட்ரலாக பிரதமரே ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி. மத்திய பிரதேசனா பச் மாரி, பச் மாரி மத்தியில் பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து பச்சை குத்துறது வந்து பார்த்திங்கன்னா கையில் நடுவில் மத்தியில் தான் குத்துவோம். ஒரு பச்சை குத்துங்க, இந்த பேரை குத்துங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பச் மாரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அது நம்ம இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஷார்ட்கட் இருக்கும். ரைட்டா? அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஈஸி. ரைட்டா? ஓகே, அதை நான் சொல்கிறேன். ஃபுல் லெசன்ஸை இப்போ வீடியோவில் பார்ப்போம். ரைட்டாப்பா? So thank you, thank you to all. தேங்க்யூப்பா. இது ஜஸ்ட் ஃபார் ஓவர் வியூ.